வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் அருமையான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செய்கிறோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு மாடுகளில் அந்த செவலை மாடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த செவலை மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 53,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு காரி மாடுங்க. பல் போடாத சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தலையீத்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இதுவுமே வந்து நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 54,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இந்த இரண்டு மாடுகளுமே வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.